அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது மாதிரி ஒரு நெத்திலி மீன் ஆனோம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். சூடாக இந்த தட்டில் சோறு வச்சுட்டு இது கூடவே நெத்திலி மீனில் ஒரு பஜ்ஜி செஞ்சுருக்கிறேன். அதே மாதிரி இறால் கிரேவி மாதிரி அதையும் வச்சாச்சு. பிள்ளைங்க வீட்டில் லீவில் இருந்தாவே அவங்களுக்கு விரும்புகிறது மாதிரி நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது மாதிரி அதே மாதிரி நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சவு சவு கூட்டு, இதுக்கு நம்ம மதியானம் ஹோட்டல்லலாம் தர்றது மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு சப்பாத்தி. மீனுன்னு பார்த்தாவே நெத்திலி மீன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. மீன் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தாலும் இதில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும். விலையும் நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நெத்திலி மீன் குழம்ப பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாம். இந்த நெத்திலி மீன் ஆனத்தை அப்படியே ஊற்றி சாப்பிடும் போது இந்த மழை நேரத்தில் ஆஹா அப்படி தாங்க இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் புளி எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு கையால் ஒரு புடி அப்படியே உள்ளே அடங்குறது மாதிரி புளி எடுத்துகிட்டு இதை நம்ம ஒரு 3/4 லிட்ரு தண்ணியில் இதை கரைச்சி எடுத்துக்கின்னு இதுக்கு நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதில் 2 தக்காளியை நல்லா கையாலேயே நல்லா இந்த புளியில் நல்லா கரைச்சிக்கங்க. எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி மீனானம் செய்யும் போது இந்த தக்காளியை இதில் போட்டு தான் நல்லா கரைச்சிக்குவோம். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு நம்ம வீட்டிலையே அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற குழம்பு மசாலா தூள். பேச்சுலர்ஸாக இருந்தாக்கா நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் ஆச்சியில் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ இது நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு, அதாவது குழிக்கரண்டி சின்ன கரண்டியாக உள்ளது தான், 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க. மீனானத்தில் எப்போவுமே கொஞ்சம் வெந்தயம் போடும்போது இன்னும் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இது கூட தாளிப்பு வடகம் கறி வடகம் சேர்த்துருக்கிறேன். இதில் வெங்காயம், பச்சை மிளகா, அதே மாதிரி பூண்டு இது எல்லாத்தையுமே நல்லா கொர கொரப்பாக இடித்து வச்சுருக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 6 வெங்காயம், பூண்டு அதே மாதிரி ஒரு 6 பல்லு பூண்டு, 2 பச்சை மிளகா இல்லைன்னா பழுத்த மிளகா இதையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அப்படியே சின்ன உரலில் வச்சு இடித்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சியிலேயே ஒரு சுற்று சுற்றி எடுத்துருவோம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி வாசம் வர்றது மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்தது மாதிரி மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை வாசனைக்கு நம்ம சேர்த்துக்குவோம். மீனானோம் அப்படின்னு பார்த்தோம்னா கருவேப்பிலை சேர்த்தாதான் அந்த மீனானத்தோட வாசமே இன்னும் நமக்கு நல்லா தூக்கி காட்டும். இப்போ இது கூட நம்ம மாங்காய் இருந்துச்சுன்னா அதை அரிஞ்சு வச்சு நம்ம ஆணம் காய்ச்சும் போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் இல்லை, அதனால் நம்ம மாங்காய் போடல. இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி மசாலா இதெல்லாம் இதில் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் நீக்குனது மாதிரி வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா இப்படி கொதிச்சு வந்துடுச்சு பாருங்கள். கொதித்து வந்த பிறகு தான் நம்ம இதில் நெத்திலி மீனை போடணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நெத்திலி மீனை போடக்கூடாது. ஃபஸ்ட்டு போட்டோம்னாக்கா அப்படியே எல்லாமே இருக்கிற இடம் தெரியாமல் கரைஞ்சி போயிடும்.
எல்லா மீனையும் நம்ம முள் பார்த்து நம்ம எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த நெத்திலி மீனை நம்ம அப்படியே எடுத்து ஃபுல்லாக முதல் மரியாதையால் சிவாஜி சாப்பிட்றது மாதிரி அப்படியே உருவி அப்படியே எடுத்து சாப்பிட்றலாம். முள்ளை கூட சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நெத்திலி மீன் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருந்துச்சு. இந்த மீன் ஒரு கிலோ 100 ரூவா தான் இந்த மீன் இங்கே கிடச்சிச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த மீனானோ. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. இப்படியே நீங்கள் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. கொஞ்சம் அப்படியே கொதி வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், இந்த மீன் சூப்பராக வெந்துடும். இதுக்கு மேலே கொதிக்க வச்சிடாதீங்க, மீன் உடஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?